உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சி வணக்கம். வருகின்ற 7ஆம் தேதி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு வருகை புரிய இருக்கிறார். தாய் தமிழ் சொந்தங்கள் பெருந்திரளாக கலந்து கொள்ளுங்கள். மாவட்ட, தொகுதி, ஒன்றிய நிர்வாகிகள் தேர்வு கலந்தாய்வு மற்றும் பொதுக்கூட்டம் என நடக்க இருக்கிறது. அன்பு சொந்தங்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு அண்ணனை வரவேற்று வாழ்த்துங்கள். அதுபோல செந்தமிழ் பாசறை குவைத் சார்பாக 10ஆம் ஆண்டு பொங்கல் நிகழ்வு நடக்க இருக்கிறது. வருகின்ற 17ஆம் தேதி, நாளை மறுநாள் 7ஆம் தேதி அண்ணன் செந்தமிழன் சீமான் கள்ளக்குறிச்சி வருகை புரியிருக்கிறார். இந்த மாதம் 17ஆம் தேதி குவைத் செந்தமிழ் பாசறை நடத்தும் பொங்கல் நிகழ்வு, 10ஆம் ஆண்டு பொங்கல் நிகழ்வு மிகுந்த அதிகப்படியான பொருளாதாரத்தை வைத்து 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கிட்டத்தட்ட 12 மணி நேரம் அளவிற்கு விளையாட்டு போட்டிகள், கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல், அறம் நெறிமுறை போன்ற அனைத்து வகைகளான விளையாட்டு போட்டிகள், கருத்தரங்கம், பேச்சு போட்டி, பிள்ளைகளுக்கு திருக்குறள் ஒப்பிதல், கட்டுரை போட்டி, உரியடித்தல், கயிறு இழுப்பது, கோலப்போட்டி, இன்னும் ஏகப்பட்ட விளையாட்டு போட்டிகள், அறிவு சார்ந்த விளையாட்டு போட்டிகள், பண்பாடு சார்ந்த விளையாட்டு போட்டிகள், கலாச்சாரத்தை முதன்மைப்படுத்தும் வகையிலான விளையாட்டு போட்டிகள் என மிக பிரம்மாண்டமான திட்டமிடலோடு செந்தமிழ் பாசறை குவைத் 10ஆம் ஆண்டு நடத்தும் இந்த பொங்கல் நிகழ்வு குவைத் ஒப்ரா பண்ணை பகுதியில் நடக்க இருக்கிறது.
வரும் 17/1/2025 வெள்ளிக்கிழமை அன்று இந்த நிகழ்வு நடக்க இருக்கிறது. குவைத்துவாழ் அன்பு தமிழ் சொந்தங்கள் அனைவரும் கட்சி பாகுபாடின்றி பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். அதற்குண்டான நேரலை தான் இந்த நேரலை. பொங்கல் நிகழ்வன்று நடக்கின்ற அத்தனை நிகழ்வுகளையும் நமது தமிழ்நாடு வலையொலி சார்பாக ஆவணப்படுத்த வேண்டும், அதை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்கான முன்னோட்டம்தான் இந்த தமிழ்நாடு வலையொலி சார்பாக நேரலை நிகழ்வு. இது செய்திகளை கடத்துவதற்காகவோ அல்லது குறிப்பிட்ட நேரத்திற்காகவோ இந்த நேரலை இல்லை. ஒரு பொழுதுபோக்காக தற்பொழுது இந்த நேரலைக்கு வந்திருக்கிறேன். சொந்தங்கள் வாருங்கள், பேசலாம். எனக்கு தெரியாததை நீங்கள் சொல்லித்தர வாருங்கள். உங்களுக்கு தெரியாததை எனக்கு தெரிந்ததை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். வாருங்கள், பேசலாம்.